தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு தொடர்பாக தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி மீது கிரிமினல் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ தெரிவித்துள்ளார். திருநெல்வேலியில் நமது செய்தியாளர் ஐகோர்ட்டின் கேள்விகளுக்கு வைகோ அளித்த பதில்களை தற்பொழுது பார்க்கலாம்.
இது திட்டமிட்டு முன்கூட்டியே இந்த ஸ்டெர்லைட் ஆலை எதிர்த்து போராடுறவங்களை சுட்டு கொல்லணும், அப்பதான் பயத்தில் இந்த போராட்டத்தில் ஒதுங்குவாங்க, ஒடுக்கிடலாம் அப்படின்னு அரசு தரப்புல இருந்து பிளான் பண்ணி, காவல்துறையும் பிளான் பண்ணி, ஸ்னைப்பர் கன் வச்சு சுடுறதுக்கு யூனிஃபார்ம் இல்லாத, சீருடை இல்லாதவன் சுடக்கூடாது, வந்து எச்சரிக்கை செய்யாம ஆகாயத்தை பார்த்து சுடாம கழுத்துல, மார்புல, நெத்தியில சுட்டிருக்கிறாங்க. இது ஒரு கொடூரமான ஜலியன்வாலாபாக்கில் நடந்ததை போன்ற ஒரு படுகொலை. இந்த படுகொலையில ஐம்பதாயிரம் மக்கள் போனவங்க கையில் ஆயுதம் இருந்திருந்தா எத்தனை போலீஸ்காரங்கள் சாகணும்? ஒரு போலீஸ்காரனுக்கு கூட ஒரு மரண காயம் கிடையாது. ஆகவே இந்த துப்பாக்கிச்சூடு என்பது திட்டமிட்ட ஒரு படுகொலை. போலீஸ்காரங்களை காப்பாற்றி கொண்டு போய் விட்டு வந்தவங்களை கூட தள்ளி, காப்பாத்தினா அவங்கள ஒதுக்கி கொண்டு போய் விட்டு வந்தவங்களை கூட அடிச்சு கையை காலை முறிச்சிருக்கிறாங்க.
அதாவது காவல்துறை வந்து நூத்தி நாற்பது முப்பது நூத்தி நாற்பது தடை உத்தரவு வந்து நீட்டிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம தூத்துக்குடியில வந்து மக்களை சந்திச்ச தலைவர்கள் மேலெல்லாம் வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. இந்த தடை உத்தரவையும் இந்த வழக்கு பதிவை நீங்க எப்படி எதிர்பார்க்குறீங்க?
தடை உத்தரவு ஸ்டெர்லைட்டுக்காக போட்டானுவ. ஸ்டெர்லைட்டை வந்து ஜனங்கள் வந்துருவான்னு பிறகு கலெக்டர் ஆஃபீஸ்க்கு வரப்போறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு கலெக்டர் ஓடி போயிட்டார் கோயில்பட்டிக்கு. இந்த கேஸ் போடுறதெல்லாம் இதெல்லாம் தூசுங்க. கடைசியாக நான் போராண்டது இதே இடத்துல தான், தொண்ணூற்றி ஒன்றில் கைதானது. கேஸ் ஆகுது ஒன்றாது. இவங்க வந்து இந்த வழக்குகளெல்லாம் வழக்கெல்லாம் போடுறதுன்னா முதல் மந்திரி மேலே வழக்கு போடணும். இவ்வளோ பேர் சாவுக்கு காரணமான முதல் மந்திரி மேலே கொலை வழக்கு, முயற்சி வழக்கு, எடப்பாடி பழனிசாமி மேலே கிரிமினல் கேஸ் போடணும்.